திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த 5 நாட்களுக்கு முன்பு பெய்த கனமழையின் காரணமாக திருத்துறைப்பூண்டி அருகே மாங்குடி, மருதவனம், சோலைக்குளம், சீலத்தநல்லூர், கடுவழி, காடுவ கொத்தமங்கலம், ராயநல்லூர், முத்துப்பேட்டை சுற்றுவட்டார பகுதிகளான புத்தகரம், குமாரபுரம், எடையூர் சங்கேந்தி, வடசங்கேந்தி, ஆரியலூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் ஆயிரக்கணக்கான ஏக்கர் பரப்பளவில் தாளடி நெற்பயிர்கள் தண்ணீரில் மூழ்கி பயிர்கள் அழுகும் நிலை ஏற்பட்டுள்ளது. மழையால் பாதிக்கப்பட்ட பயிர்களை அதிமுக முன்னாள் உணவுத்துறை அமைச்சரும் நன்னில சட்டமன்ற உறுப்பினருமான ஆர் காமராஜ் அவர்கள் பாதிக்கப்பட்ட விளைநிலங்களை நேரில் பார்வையிட்டு விவசாயிகளிடம் குறைகளை கேட்டறிந்தார். அப்போது விவசாயிகள் கூறுகையில், தங்கள் பகுதியில் உள்ள வடிகால், வாய்க்கால் மற்றும் ஆறுகளில் மண்டி கிடக்கும் வெங்காய தாமரை செடிகளை அகற்றாத காரணத்தினால் தற்போது தண்ணீர் வடிய வைக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் விவசாயிகள் வேதனை தெரிவித்தனர். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் உணவுத்துறை அமைச்சர் ஆர் காமராஜ் இவ்வாறு தெரிவித்தார்.
வெங்காய தாமரை மேலே ஒரு ஆள் ஏறி நடந்து போகலாம், அந்த அளவுக்கு இருக்கு.
வடிகால் பிரச்சனை தான், வடிகால் பிரச்சனை தான். வடிகால் பிரச்சனை எல்லாம் அரிக்கிறேன் அரிக்கிறேன்னு சொல்லி விட்டு தண்ணியே வடியலையே, எல்லாம் கொள்ளுது உள்ளர.
வடிகால் தூர் வர்றது கிடையாது. இந்த இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நல்லா ஃபோர்ஸாக போயிட்டு இருக்கு.
தண்ணி வடிஞ்சாலும் இல்ல வெளியில இழுக்கும் எல்லாம்.
அழிச்சு இதெல்லாம் இனிமே வர்றதுங்கிறது சிரமம் தான்.
எத்தனை நாள் நிற்குது நீ?
தண்ணி வந்து ஒரு வாரமா நிக்குது.
நெல்லு மாதிரி தானே இது. நெல்லுக்கு எல்லாம் எடப்பாடி அண்ணன் பண்ண முயற்சினால திருவாரூர் மாவட்டத்தில் நெல்லை பூரா எடுத்தாங்க.
எவ்வளவுதான் முயற்சி பண்றது நாங்க.
இந்த முன்னாடி வந்து.
உங்க முயற்சியில வடிகால் தண்ணியே வடிய வைக்கணும், அவ்வளவுதான்.
வடகிழக்கு பருவமழை தொடங்கி சில நாட்களாக திருவாரூர் மாவட்டத்தில் குறிப்பாக முத்துப்பேட்டை, திருத்துறைப்பூண்டி பகுதிகளில் கனமாக மழை பெய்து கொண்டிருக்கிறது. இந்த மழையின் காரணமாக மிகப்பெரிய அளவில் விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், கிட்டத்தட்ட மாவட்டம் முழுவதும், திருவாரூர் மாவட்டம் முழுவதும் 1 லட்சம் ஏக்கருக்கு 1 லட்சம் ஏக்கர் அளவில் பயிர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறது. விதைப்பு நேரடி விதைப்பு என்று சொல்வார்களே, அந்த நேரடி விதைப்பை விவசாயிகள் விதைத்து கிட்டத்தட்ட 20 நாளிலிருந்து 30 நாட்கள் வரை ஆகிறது. எல்லாமே 4-5 நாட்களாக தண்ணீருக்குள்ளே நிற்கிறது. முழுசா அப்படியே படிந்து போய் எதுவுமே இல்லாமல் போய்விட்டது. எனவே விவசாயிகள் மிகப்பெரிய கவலைக்கு உள்ளாகி இருக்கிறார்கள். மாவட்டம் முழுவதும் 1 லட்சம் ஏக்கர், இந்த பகுதியில் திருத்துறைப்பூண்டி, முத்துப்பேட்டை போன்ற பகுதிகளில் மிகப்பெரிய அளவில் தண்ணீரில் பயிர் மூழ்கி இருக்கிறது. அரசு உடனடியாக இதற்கு ஆய்வு செய்து நடவடிக்கை எடுத்து அதற்கான நிவாரணத்தை வழங்கிட வேண்டும் என்கிற வேண்டுகோளை இந்த நேரத்தில் விவசாயிகள் சார்பில் நான் வைக்க விரும்புகிறேன். இதற்கு மிக முக்கிய காரணம் ஆகாய தாமரை, வளவனாறு, அதே போல் மரக்காய் கோரையாறு, இதெல்லாம் வந்து அப்படியே முழுசா ஆகாயத்தாமரை மேலே நடந்து போகலாம்.
மறைக்காத.
புதுப்பாண்டியார் பழம்பாண்டியார் தான் நிறைய.
புதுப்பாண்டியாறு, பழம்பாண்டியாறு, இது போன்ற இந்த ஆறுகள்லாம் வந்து இந்த ஆகாய தாமரையை எடுத்திருந்தாலே பிரச்சனைலாம் போயிருக்கும். ஆகாய தாமரை எடுக்காதனாலே தான் இப்பொழுதே இன்னும் மழை இருக்கு என்று சொல்கிறார்கள். நாளை மறுதினம்லாம் கனமழை என்று சொல்கிறார்கள். இப்பொழுதே வெள்ளம் எங்கே பார்த்தாலும் பயிர்கள் மூழ்கி கடலை போல காட்சியளித்துக் கொண்டிருக்கிறது. உடனடியாக நடவடிக்கை, போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அரசின் சார்பில், அரசாங்கத்தின் சார்பில் அமைச்சர்களோ வேறு யாரோ வந்து பார்க்கவில்லை என்கிற கவலையை இங்கே விவசாயிகள் வெளிப்படுத்துகிறார்கள். இதெல்லாம் மிக மோசமான நிலைமை. விவசாயிகளுக்கு வருகிற துயரங்களில் ஒரு அரசாங்கம் பங்கு பெற வேண்டும். இந்த அரசாங்கம் பங்கு பெறவில்லை என்பதனை நான் மிகுந்த வருத்தத்தோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இதை போலத்தான் குறுவை சாகுபடியில் மழை வந்த பொழுது நெல்லே எடுக்க முடியாமல், விற்பனை செய்ய முடியாமல் மிகப்பெரிய மோசமான நிலையிலே இருந்தது. மாண்புமிகு தமிழகத்துடைய முன்னாள் முதலமைச்சர், இந்நாள் எதிர்க்கட்சி தலைவர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் வருகிறதற்கு பின்னாலே தான் நெல் கொள்முதல் செய்யப்பட்டது. இங்கே குறுவை நெல் கொள்முதல் முழுவதுமாக செய்யப்பட்டது என்று சொன்னால் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் வருகைக்கு பின்னாலே தான் அது நடந்தது. எனவே இதுபோன்று அரசு அலட்சியமாக இருக்கக்கூடாது. உடனடியாக நடவடிக்கை, போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும், ஆய்வு செய்ய வேண்டும், அதற்குரிய நிவாரணத்தை விவசாயிகளுக்கு வழங்க வேண்டும். ஏனென்று சொன்னால் விவசாயிகள் நிவாரணம் கடந்த 4 ஆண்டுகளாக நிவாரணம் பெறவில்லை, இன்சூரன்ஸ் பெறவில்லை, இது போன்ற நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள் விவசாயிகள். எனவே இவைகளெல்லாம் நீங்கள் வந்து இந்த ஆண்டு உடனடியாக இவைகளை ஆய்வு செய்து அவர்களுக்குரிய நிவாரணத்தை வழங்கிட வேண்டும் என அனைத்து அண்ணாவோட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் கேட்டுக்கொள்கிறேன்.
அதே போல் நான் தூர்வாரம்னு சொல்லி இந்த பகுதியெலாம் தூர்வாராமே விட்டாங்கண்ணா.
ஆமாம், தூர் வாரவில்லை,
விவசாய கடன் சொசைட்டி போனோம்னா லோன் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. பழைய ஆளுகளுக்கு தான் லோனுங்கிறாங்க.
தூர் வாரல, ஆகாய தாமரை அகற்றலை. இதையெல்லாம் மீறி விவசாய வேளாண்மை வங்கிகளுக்கு சென்றால் அங்கே அவர்களுக்கு கடன் கிடைக்கவில்லை. இத்தனை வகையில் பாதிக்கப்படும் ஒரு விவசாயி அத்தனை வகையிலும் பாதிக்கப்படுகிறார்கள். உரம் சரியாக கிடைக்கல, அதே போல லோன் கிடைக்கல. இது ஒவ்வொன்றா இந்த மாதிரி பாதிச்சுட்டு இருந்தால் விவசாயிகளுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாகிவிடும்.